Manvasanai அமைப்பு C R C R C O.
உறவுகளுக்கு வணக்கம். கனடா மண்வாசனை அமைப்பானது பல்வேறு உதவி திட்டங்களை வழங்கி வருகின்றது. அந்த வகையில் கனடாவில் பிரம்டன் தமிழ் அமைப்பினரால் நடத்தப்பட்ட மாபெரும் கலை கலாச்சார பண்பாட்டு விழா நிகழ்வில் ஜனாதிபதி தமிழ் லேண்ட் கஃபே அண்ட் கஃபே அமைப்பினர் இணைந்து ஒரு பங்களிப்பை செலுத்தியுள்ளனர். அதாவது கலாச்சார பண்பாட்டு விழாவில் கலந்து கொண்ட மக்களிடையே அவர்களின் திரட்டி வியாபாரத்தின் போது அங்கிருந்த மக்களிடையே கிடைக்கப்பெற்ற வித்தைகளை திரட்டி ஆயிரம் மக்களுக்கு பல உதவிகளை வழங்கியுள்ளார்கள். அத்துடன் அந்த நிதியில் எமது உயிரிழை அமைப்பினர் அமைப்பிற்கு தமது அர்ப்பணிப்பை செலுத்தியுள்ளனர். அதாவது தமிழ் லேண்ட் கஃபே அண்ட் கராச்சி அமைப்பினர் இணைந்து எமது உயிரிழை அமைப்பின் கிழக்கு மாகாண பயனாளிகளின் நலனுக்காக மட்டக்களப்பு மாவடி ஒன்றில் அமைக்கப்பட்ட உப பராமரிப்பு இல்லத்தில் மேலதிக அறை ஒன்றினை அமைப்பதற்கு தமிழ் லேண்ட் கஃபே அண்ட் கரச்சி ரூபாய் பதினேழு லட்சத்து நாற்பதினாயிரம் நிதியினை வழங்கியிருந்தனர். தொடர்ந்து தமிழ் தமிழ் லேண்ட் கஃபே அண்ட் கரச்சி அமைப்பினர் இணைந்து வழங்கிய நிதியில் எமது கிழக்கு மாகாண உப பராமரிப்பு இல்லத்தில் அறை ஒன்றினை அமைத்து இன்றைய தினம் பயனாளிகளின் பாவனைக்காக திறந்து வைக்கப்படுகின்றது. தொடர்ந்து பயனாளிகளின் நலனுக்காக இருந்த
வணக்கம் உறவுகளே. கிழக்கு மாகாணத்தினுடைய உயிரிழை அமைப்பினருக்கு மண்வாசனையின் ஊடாக குமார் அழகரட்னம் அவர்கள் ஒரு அறையினை செய்வதற்கான நிதியினை வழங்கியிருக்கின்றார்.
உயிரிழை அமைப்பு சார்பாக
அதுபோன்று கனடாவினுடைய
உதவிகளை
நியூ பேஸ்லேண்ட் அறக்கட்டளையானது
உயிரிழை அமைப்பு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் நன்றி.
உயிரிழை அமைப்பினுடைய திருகோணமலையில் இருக்கின்ற உயிரிழை அமைப்பிற்கு பொங்கல் பொருட்களை வழங்குவதற்கான நிதியினையும் வழங்கியிருக்கின்றார்கள். அங்கே பொங்கல் பானைகளை அவர்களுடைய குடும்பங்களுக்காக அள்ளி வழங்கியிருக்கின்றனர். இதுபோன்று மட்டக்களப்பு, கிளிநொச்சி, மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு ஆகிய இடங்களில் இருக்கக்கூடிய உயிரிழை பயனாளிகளுக்கு பொங்கல் பானைகளை வழங்கியிருக்கின்றார்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் அவர்கள் அந்த பொங்கல் நாளிலே அவர்கள் பொங்கலோ பொங்கல் என பொங்கி அவர்களுடைய குடும்பங்கள் சிறப்புற்றிருக்க வேண்டும் என அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள்.
அமைப்பாளர் அமலன் அவர்கள் திறந்து வைப்பார்.
அதுபோன்று கனடாவிலே இருக்கக்கூடிய மாபெரும் கலை கலாச்சார பண்பாட்டு விழாவின் போது Tamil land cafe and catering அமைப்பினர் எமது உயிரிழை உறுப்பினர்களுக்காக நிதியினை வழங்கி இந்த பொங்கல் விழாவிலே அவர்களும் தங்களுடைய உதவிகளை செய்திருக்கின்றார்கள்.
கத்திரிக்கோலை குத்தி விடுங்க, கத்திரிக்கோலை. ஆமாண்ணா, குத்தி விடுங்க கத்திரிக்கோலை. போய் குத்தி போடு போங்க.
அனைவருக்கும் இந்நேரத்திலே
ரைட், அடுத்தாள்.
எமது அமையத்தின் சார்பில், மண் வாசனை அமைப்பின் சார்பில் நாங்கள் நன்றிகளையும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள் எமது உறவுகளுக்கு உதவுவதற்காக. நன்றி.
மண் வாசனை அமை அமை C R C R C R.
மண் வாசனை அமைப்பின் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மண் வாசனை உறவுகள் அனைவருக்கும் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.